முருகையா ஐயா முருகையா ஐயா முருகையா ஐயா முருகையா ஐயா முருகையா. இன்னும் யார் வேணால் கொண்டாடப்பட்ட சொன்ன காஞ்சாரம் என்றால் என்ன ஒரு புதுப்பட்டா புதுப்பேட்டை நன்னகரத்திலே நம்மளை போல் தேசமெங்கும் இருந்து ஆலோசனை பெற்று அறிவில் சிறந்த நாடக ஆசிரியராக பணிபுரிந்து அதோ காலஞ்சென்ற ராமசாமி ஐயாவோடு இந்த கலை இயலிசை நாடகம், இந்த நாடக தெருக்கூத்து கலையை ஒன்றாக பயின்று அனைவருமாக நாடகத்தை நடித்து பேரும் புகழ்பெற்ற கைலாய பதியாகிய பரமக்கடவுள் இளையகுமாரனுக்கு நான் முருகப்பெருமான் அவனுடைய பெயர் நாமத்தை கொண்ட முருகேசன் ஐயா அவர்கள் உடனிருந்து கூடவே உறவாடி களவாழி கதையை நாம் நடத்தினோம்.
புதுப்பேட்டை. ஐயோ கை வலிக்குதே.
தருமர் என்றால் தருமரை போல் வேடம் தாங்கி வரும் ராமசாமி இறந்து விட்டார். அவர் சிவலோக பதவி அடைந்து விட்டார். சாலோக சாமி சாருய சாயுத்தம் அவர் அடைய வேண்டும் என்று அவருடைய கரத்தினால் கொடுக்கப்பட்டது லட்சம் ஒன்று.
பள்ளிக்கூடம் ஒரு புள்ளி போகாது, சத்த சீக்கிரம் போடி.
பவர் பேங்க் தான் சார்ஜ் போட்டிருக்கேன். சார்ஜ் கம்மியா தான் இருக்கு, அதனால தான் எடுக்கல.
மகாராஜா மகாராஜா
என் முகத்திலே முழிக்க என் முகத்திலே முழிக்க கூடாது.
மகாராஜா, அடி உதை எல்லாம் உனக்கு சொந்தம்.
என் முகத்திலே முழிக்க கூடாது.
நாங்க சொல்ற வார்த்தை மட்டும் கொஞ்சம் கேட்டுட்டு அதன் பிறகு அடிப்பான்.
கேளு, சொல்லு.
மகாராணி, உன்னை கூட்டாருன்னு சொன்னமே, நம்ம தண்ணி குடிச்சுக்கிட்டியா தேவையா?
ஆமா
நம்மள புடுங்கி விட்ட வந்து இந்த புதுப்பேட்டையில தலைவர் வீட்டுல போய் படியாள் இருந்தாலும் இருக்கலாம். இனிமே இவ வீட்டுல நம்ம இருக்க கூடாது. மகாராணி, என் குலத்தோர் என் தாயாதி அந்த அர்ஜுனன் இன்று நடக்கும் 17ஆம் நாள் யுத்தம் கதிரவன் உதயமாகி வருவதற்குள்ளாக அவனோடு நான் சண்டைக்கு போகிறேன்.
சொல்றா முதல்ல. என் குலத்தோன் என் தாயாதி அர்ஜுனர்
நான் வருவேனோ வர மாட்டேனோ? ஏன் சொல்லுங்க தேவையா? எனக்கு மூச்சு கூட வாங்குது.
அதனால கையில் கொடுத்த தாம்பூலத்தை வெற்றி தாம்பூலமாக கொடுத்தால் வாங்கிட்டு போன என் தாயாதி, என் பங்காளி, என் பங்காளி அம்மா
தாம்பூலத்தை ஏய் சுந்தரம், இரு இரு, நான் சட்டை அவுத்து விட்டுறேன்.
குடிமா.
விடு. சுந்தரம், சுந்தரம், இங்க வாடி. ஏய், நான் சொல்றதை கேள்றியே, இங்க வாடி. நான் கிடக்குற குடும்பத்தை கெடுத்துறேன், இங்க வாடிங்க.
100 நாள் வேலை செய்யணும்.
100 நாள் வேலையில மொத்தத்துக்கு 10 நாள் வேலை தான் கொடுக்குறாங்க. வேலை தான் 100 நாள் வேலை. எந்த ஊர்லயாவது 100 நாள் வேலை கொடுத்தாருன்னு ஒரு கை வரல ஒரு சொல்லு.
அப்படின்னா
அம்மா நீ வரல விடு.
யாருக்காவது உங்களை மாதிரி ஆளுக்கு மெம்பரா இருக்கிறவனுக்கு வா, நமக்கு யாராவது யா என் குலத்தோன் தாயாதி என்று சொன்னார்.
அம்மா
இவர் இடிவார குலத்தோன், அவர் சந்திர குலத்தோன்.
குளத்தோர். ஆமா
அவருக்கும் இவருக்கும் சத்திரியனாக இருப்பவர் கூட இடிகுலத்தோன். என் குலத்தோரோடு சண்டைக்கு போகிறேன் என்றார், தாயாதியோடு சண்டைக்கு போகிறேன் என்றார். இவருக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு பந்தம் இருக்கிறது. ஆதலால் இது நான் ஆவேசப்படுவது பெருமை அல்ல. இதை என்னவென்று அங்கு சென்றால் தான் இதற்கு விளக்கம் புரியும்.
ஆமாம்மா.
அதனால வாரேன் நான் போய் வாருவோம். இவ்வளவு காலம் இல்லாமல் இடிகுலத்தோர் என்றும் தாயாதால் இடிகுலத்தோர் என்றும் தேர்வாட்டியின் பிள்ளை என்று நினைத்திருந்தோம். ஆனால் சந்திர குலத்தோனோ அது என் குலத்தோர் என்று சொல்லுகிறார் என்றால் இதில் ஏதோ தூது மார்க்கங்கள் இருக்கின்றது.
ஆமாம்மா.
அந்த தேர் ஏறி ஓட்டுகின்றேன். அந்த தேர்பாகன் மைந்தன் என்னை மாலையிட தேர்வான் மேலை மாலையிட்டு விட்டோம் என்று இவ்வளவு கால வாங்காலத்தை எல்லாம் வெங்காலமாக ஆக்கிவிட்டோம்.
ஆமாம்மா.
எனக்கு யாரா குறையக்கு எனக்கு அமைத்து வைத்தானோ.
எப்பா.
எனக்கு தீர குறை எனக்கு சுந்தரா, 1 கோடி பாவம் செய்தவர்கள் தான் ஒரு பெண்ணாக பிறப்பார்கள்.
அம்மா. ஆமா அம்மா.
2 கோடி பாவம் செய்தவர்கள் இளமையிலே மலடியாகி விடுவார்களா?
ஆமாமா,
3 கோடி பாவம் செய்தவர்கள் இளமையிலே கம்மஞ்சாதி ஆகி விடுவார்களா?
ஆக்கி விடார்கள்.
நான் 3 கோடி பாவம் செய்தவனோ என்னவோ தெரியவில்லை.
ஆமா அம்மா.
அசரீர் வாக்கானது சொல்லுகிறதை போலவும் இவர் யாரென்று அறியாமல் மண்டையில் இருந்து மயிலால் மறைத்திட்டானே என ஆகிய பிரம்மதேவன் யாருக்கு என்ன அவகேடு நேருமோ?
ஆமா நேரம்மா.
அடியா சாதாரண பாகன் என்று அவர் சமருக்கு போராது அது மெய்யானா? அவர் சமருக்கு போராது அது மெய்யானா? கேட்டு அண்ட மாட்டேங்கிறீங்களா? ஐயா சுந்தரம்,
அம்மா.
பேசிக்கொண்டே வந்து விட்டோம்.
ஆ
என்ன இருந்தாலும் அவரிடத்திலே நாம் கேட்க வேண்டும்.
ஆ ஆ
அதனால் கண்டிடாமல் என் தோழி என் சேலிக்காராய் சுந்தரா, அரிய யாரை போல் வினையின் மாதே இங்கு ஒரு விலங்கிட திரையும் நன்றாய் ஐயா சீரம்மாய் போட்டிரானால் தெரிவிப்பேன் விவரமதை.
அம்மா.
சுந்தரா,
அம்மா.
மாலை தரித்த நாள் முதல் அந்த சண்டாளனுடைய முகத்தை நான் பார்த்தது கிடையாது.
ஆ
இவ்வளவு மெதுவா பேசுனே ஏன் வர்றான்? போனா வந்தா ஒருத்தர் மெதுவா பேசு, மெதுவா கூப்பிடுவாங்க. சத்தம் போட்டுக்கிட்டு என்னதான் பண்றாங்கன்னு காதுல வாங்க மாட்டேங்கிறா. ஐயோ,
சொல்லுமா.
இவ்வளவு காலம் இல்லாமல் வந்துவிட்டோம்.
ஆ
மாலை தரித்த நாள் முதல் இதனால் வரையும் அந்த மன்னனை நான் பார்த்தது கிடையாது.
ஆ
என் குலத்தோர் என்றதற்கு அர்த்தம் என்ன?
ஆ
நீங்கள் ஜாதி கட்டவன் என்று நினைத்திருந்தோம்.
ஆ
சந்திரகுலத்தோனுடைய என் குலத்தோன் என்று சண்டைக்கு போகிறேன் என்று சொன்னீர்களே, அதோ சமருக்கு போகிறது தாயாதியோடு போகிறேன் என்று சொன்னீர்களே, இதுக்கு என்ன விளக்கன்னு ஒரு வெண்திரை அமைத்து திரையின் மறைவிலே நான் அப்புறமாக இருப்பேன்.
ஆமாம்மா. ஆ ஆ ஆ
அது இடத்திலே நீ அவரிடத்திலே கேட்டு என்கிட்ட சொல்லணும்.
ஆ
அந்த ஆளு என் பேரை கூட சொல்லி கூப்பிடக்கூடாது.
அப்படியா?
புரியுதா?
ஆ
சந்திரகுலத்தில வந்த தலையன் மூவர் உண்டு.
அந்த நாட்டில் பிறந்த பாண்டிற்கு நாடகம் பெயரானே. ராமோஜி ராம பேரும் பிரபலி வணங்கத்திரங்கம் மேற்கொண்டாடப்பட்ட கீர்த்தி ஆரவதி புதுப்பேட்டை நன்னகரத்தில் எனக்காக அன்பளிப்பாக அளித்த அத்தனை உள்ளங்களுக்கும் குபேர சம்பத்தாக இருக்கும்படியாக வாழ்த்துவிட வேண்டுகிறேன். அது உங்களுக்கு தெரியும், இங்க இருக்கிறவங்களுக்கு எனக்கு உங்களுக்கு சொன்னேன். ராவத்தரல்லோ நன்னகரத்திலே வாழும்படியான ஆரோக்கியர் அண்ணார் என் உடன் திருவாக சகோதரர் முனுசாமி அண்ணார் அவர்கள் வாரி வழங்கியிருக்கிறார்.
எனக்காக
அவர் குடும்பத்திலே பட்டுப்பிறகு வாழ்வானை பொங்கி யாதொரு குறைபாடுகளும் இல்லாமல் கைகால் நோகாமல் இருக்கும்படியாக வாழ்த்துவிட வேண்டுகிறேன்.
ஆமாம்.
கிறிஸ்தவ வணக்கம்.
வணக்கம்.
சுந்தரா, ஒரு திரைய போடு, அந்த மனுஷங்கிட்ட கேளு.
ஐயா ஐயா மகாராஜா,
சுந்திரா, என்ன தெரிவித்தால் பொன்னுரி விநாயகம்?
என்ன ஒண்ணு நீ யாரு எவருன்னு விளக்கமா சொல்லணுமா? ஐயா, நாங்கள் சென்னைக்கு சொன்னபோது அவன் ஜாதி கெட்டவன், இழிகுலத்தான், தேர்வாகும் இல்லை.
ஓ ஓஹோ
அவனுக்கு அவருக்கு என்ன வித்தியாசம்? அவரோ சத்திரியர், இவர் ஜாதி கெட்டவனுக்கு என்ன வயது?
ஜாதி கெட்டவனுக்கும் சந்திர குலத்தை பிறந்தவனுக்கும் என்ன உறவு?
உறவு.
சொந்த பங்காளி என்று தெரிவிக்கின்றாரே, என் குலத்தோன் என்று தெரிவிக்கின்றாரே.
ஆமா ஆமா
அதுவும் இல்லாமல் தாயாதியாக வேண்டும் இப்படி சொல்றாரு.
ஆமா.
அது விளக்கம் தெரியணும். அதனால உங்க மகாராணி நேரா வந்து கட்டுன ஆம்பளை கிட்ட பேச மாட்டாளா?
தாலி கட்டிய நாள் முதலாக அவர் ஒரு புறத்திலும் நீ ஒரு புறத்திலும் ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்க்கல.
இல்லற வாழ்க்கை வாயாமல் துறவர வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
அதனால முறைப்பாடு அடிக்குமா? முறைப்பாடு
எதுல வந்து அடிக்குது முறைப்பாடு? அதனால இப்ப என்ன சொல்லியிருக்கிறா அவ?
திரை போட்டுட்டாங்க.
திரையை அமர்த்தி
அந்த திரைக்கு முன்னால நீ, பின்னால அந்த அம்மா கேட்கிற கேள்விக்கு தக்க பதில் வந்தால் வட
வடையா எங்க சுட்டு வச்சுக்கிறாங்கடா வடை கம்யூனிட்டி.
விடை.
சரி ஆகட்டும்.
உன் காலில் வீந்து கும்பிடுறேன், சத்தியமா மாரியாய் சத்தியமா சொல்றேங்க.
எதுக்கு?
ஆனா இப்ப பார்க்காத மணலா கடந்துட்டு பொண்டாட்டி பார்க்க போறேன்.
ஆமா.
உன் குலம் கோத்திரம் எல்லாம் தெரிஞ்சு அந்த பொம்னட்டியே வந்தாலும் ஏத்துக்காம
ஜான் பிள்ளை என்றாலும் ஆண் பிள்ளை, நீ கவலைப்பட வேண்டாம்.
நான் இப்ப நாய் படாத பாடுபட்டேன்.
நாராயணா, நீ இதுவரையும் அஞ்ச வேண்டாம்.
ஆம்பளை வர்க்கத்தை காப்பாத்து.
நான் இழி குலத்தோனா மதி குலத்தோனா நான் யாரு என்று உண்மை தெரிந்த பிறகு நான் என்ன செய்ய போறேன்னு நீ பாரு.
உன் கையில் தான்
நீ கவலைப்படாத மச்சான், நீ கவலையே போடாத.
என் சாமி உன் காலில் வீந்து.
வீட்டுல இருந்து ரிமோட் அமுக்கிற மோட்டர் ஓடுது, நீ நில்லு வரோம். சரி பெண்ணே, பொன்னுருகி
ஏய் ஏய் மலைக்குட்டிய, உன்னை விளக்க பாத்திரத்துனா வெளா கோழி விட்டுருவோம் கேட்ட தேவடியா. என் பேரையே சொல்லக்கூடாது. நீ அந்த ஆளுகிட்ட சொல்ல, அந்த ஆளு வாங்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற. அப்புறம் என்னுடைய பெண்ணே பொண்ணேன்னு
பொண்ணு
அவளுடைய பெயரை சொல்ல வேண்டாமா?
சொல்லக்கூடாது. சுந்தரத்துக்கிட்டே. என்கிட்ட சொல்லுங்க.
இந்த அமரமாகி குருஷேத்திரம் பதினேயானால் யுத்தத்துக்கு செல்கின்றோம். இந்தாவது நேருக்கு நேராக முகத்தை பார்த்து ஒரு வார்த்தை பேசுவார் என்று நான் எதிர்பார்த்தேன். என் திரை அமைத்திருக்கின்றார். என் விதி எப்படியோ அப்படி நடக்கட்டும். அடி பெண்ணே உன்னைய அந்த வண்ண மதனை கொள்வேன் என் பொண்ணு மாதே. என்னை சின்ன குலத்தோடு உந்த சிந்தைய நினைத்தாயே என் பொண்ணு மாதே. நீ அண்ணன் பிதாவி நீதான் அன்பு கொண்டு இருந்து விட்டான் என் பொண்ணு மாதே. அந்த முந்தைய அமைத்த அந்த முறைமை விலகிடுவோம் என் பொண்ணு மாதே.
டைம் அது
ஆனால் கேளும் பொன்னுருகி நாயகம், இன்று பதினேயானால் உத்தத்துக்கு நான் செல்கின்றேன்.
5.
எதற்காக உன்னை அழைத்தேன் என்றால்,
7 மணிக்கெல்லாம் முடியும்.
ஆமா.
அந்த திருமண கோலத்தில் உன் கையிலே கொடுத்தேனே தாம்பலம்,
6 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும்.
ஆமா.
அந்த விடை தாம்பலத்தை இந்த தினத்திலே வெற்றி தாம்பலமாக பெற்று
இன்னும் 1 மணி நேரம். அவ்வளோதான் முடிய போகுது.
ஆமா.
அமரமாகிய குருச்சேத்திரம் சென்று யுத்தம் செய்தால் வெற்றி கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு நான் உன்னை வந்து அழைத்தேன்.
ஆமா.
இப்பயாவது நேருக்கு நேராக வந்து என் முகத்தை பார்த்து ஒரு வார்த்தை பேசுவா என்று என் மனதிலே நின்றேன். என் எண்ணத்தை எல்லாம் வீணாகிவிட்டார். முந்தைய அயனாகிய பிரம்மதேவன் யார் யாருக்கு என்னப்படி என்று எழுதினானோ அந்த விதியை யாராலும் வைத்து எழுத முடியாது.
ஆமாம். முடியாது.
ஆண்டாண்டு அழுதாலும் ஆண்டவர் வருவாரா?
வரப்போவது இல்லை.
எழுதாத பிள்ளை அழுதாலும் வராது.
வராது வராது.
அப்படி இருக்க அயனாகி பிரம்மதேவன் இன்னாருக்கு இன்னப்படி என்று எழுதினானோ அது கட்டாயம் நடந்து தீரும்.
ஆமா. ஆமா. ஆஹா.
திருமண கோலத்தோடு அரண்மனையை விட்டு தலைநடுக்க குலக்கரைக்க சென்ற இடத்திலே என்ன தெரிவித்தார்கள்?
விட்டு இடத்திலே சாதி கெட்டவன் பெண்கள் எல்லாம்.
சாதி கெட்டவன், ஈகுலத்தோன், கம்மாளன், சூத பொங்கவன், குதிரைக்கு கொல்லும் பில்லும் வைக்கக்கூடிய ஏழான ஜாதிக்கெல்லாம் இழிவான ஜாதியிலே வந்து திருமணம் செய்து கொண்டவன் எங்களுடைய குலத்திலே எடுக்கும் ஜலத்தை நீ எடுக்கிறாயே என்று கேவலமாக இழிவாக வந்த பெண்கள் கூறிய வார்த்தையை பெண்புத்தி பின்புத்தி என்பார்கள்.
ஆமா. ஆமா. ஆ ஆ ஆஹா என்று ஆ
பின்புத்தி கிடையாது, முன்புத்தி.
முன்புத்தி.
என்ன வரும் என்று தெரியாமல் பேசிவிட்டு என்னையும் மறந்துவிட்டு தன்னம் தனிமையாக இல்லற வாழ்க்கை வெறுத்து வாழ்ந்து வந்தால் அது போனால் போகட்டும்.
ஆமாம். ஆமா. வந்தால் போகட்டும்.
இன்றைய தினத்திலே நான் எங்கே போறேன் தெரியுமா?
எங்க?
பொன்னுருவி அந்த அருணன் உதயம் முன்னே நான் அமருக்கு போற என் பொண்ணு மாத. ஆனால் கேளும் பொன்னு விநாயகம், இன்றைய தினத்திலே காலையில் சூரியன் உதயமாகும் முன்பாக அருணன் என்று சூரியன் உதயம் முன்னே அமரமாகிய குருச்சேத்திரம் சென்று என்னுடைய எதிரி, என்னுடைய பகையாளி, என்னுடைய பங்காளி அந்த அர்ஜுனனோடு யுத்தம் செய்ய போகின்றேன்.
ஆமாம். முன்னே சென்று பகையாளி, பங்காளி போகிறேன்.
யுத்தம் செய்யக்கூடிய இடத்திலே அவனுடைய கைகளை பற்றி நான் இருப்பேனோ, என்னுடைய கைகளை பற்றி அவன் இருப்பானோ?
ஆமாம். இறப்பேனோ இறப்பானோ அல்ல.
வெற்றி என்பது ஒருவர் பங்கல்ல. அந்த செல்லக்கூடிய இடத்திலே அவனுடைய கைகளை பற்றி நான் மரணம் அடைகுவேனோ?
ஆமாம். பத்து
திரும்பி நான் வருவனோ தெரியாத என் பொண்ணுமாக.
ஆனால் கேளும் பெண்ணே பொன்னுரி நாயகம், செல்லக்கூடிய இடத்திலே அர்ஜுனுடைய கைகளை பற்றி நான் இருப்பேனோ?
பொன்னுருவி ஆமா.
ஒரு சமயம் என்னுடைய கைகளை பற்றி அவன் இருப்பானோ?
இறப்பானோ தெரியாது.
யாருக்கும் தெரியாது. அப்படி மரணம் அடைந்தவன் அங்க என்ன நடக்கும்?
ஆமா. என்ன என்ன நடக்கும்?
என்ன நடக்கும்? கத்தி கதிரி அழிவு முன்னே அன்றே செல் வார்த்தையை கேட்டு ஓடி வந்து நீ வந்து பார்ப்பாயா?
முன்னே வந்து
வந்து பார்க்க போறாயா?
பார்ப்பாயா போறாயா?
அப்படி இருக்கின்றபடியினால் இந்த திரையின் மறைவினிலே நீ நின்று விடை தருவாய் பொண்ணுமாது.
ஆமா.
கேளும் என்ன பொன்னுரி நாயகம், அப்படி இருக்கின்றபடியா உன்னுடைய மன இஷ்டத்தின் போல திரையை வென்று அமைத்திருக்கின்றாயே, இது விடை தருவன் இருக்கின்றார்.
ஆமா ஆமா. ஆஹா. ஆ ஆமா.
இதுதான் என்னுடைய குல விருத்தாந்தம். அப்படி ஆனால் விடை கொடுத்து விட நான் சென்று வருகிறேன்.
ஆ
முகத்தின் ரூபம் அது விளங்கிட தெரியும் மோதானி.
அது விளங்கிறது அறியுமாலா?
சுந்தரா, ஒரு பசுமாட்டினுடைய பாலை கறந்து அந்த பால்ல முகத்தை பார்த்தா தெரியுமாடி?
தெரியாது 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 தெரியாது.
தெரியாது தானே. அந்த பாலை ஒரு கிடாரத்திலே கொண்டு காய்ச்சி புரையிட்டு அந்த தயிரிலே பார்த்தால் முகம் தெரியும்.
ஆ ஆ தெரியாது தெரியாது தெரியாது.
அந்த தயிரை ஒரு கிடாரத்திலே கொண்டு அதை நன்கர சிலுப்பி வெண்ணையாக எடுத்து அந்த வெண்ணையிலே முகத்தை பார்த்தால் தெரியுமா?
பொண்ணு ஆ எடுத்து தெரியாது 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 தெரியாது.
தெரியாது தானே. அந்த வெண்ணையை அடுப்பிலே வைத்து நன்கர உருக்கி அதை நெய்யாக கொண்டு அந்த நெய்யிலே முகத்தை பார்த்தால் தெரியுமாடி?
ஆ பளிச்சுன்னு ஆமா.
தெரியும் தானே. இந்த ஆள் சொல்றது ஏதாவது புரியுதாடி?
ஒன்னும் புரியலம்மா.
அது மேவிய முகத்தின் ரூபம் அது விளக்கிட தெரியும் போதான்.
அது விளங்கினால் அறியுமோதா?
இந்த வாதையும் இரண்டு ஒன்றாய் இந்த வையகம் மூழ்கினாலும்
இந்த வையகம் முழுகினாலோ
ஒரு தீவினை வந்துட்டாலும் இவர் குலம் தெரியாமல் பேசுவேனோ? ஏய், நான் சொல்றத பார்த்தா பாலாவும் தயிராவும் வெண்ணையாவும் மோராவும் தெரியுதே தவிர சுத்தமான உருக்கி எடுத்தப்பட்ட நெய்யாக தெரியல.
அம்மா அதுக்கு
அவர் சந்திரகுலத்தோர், இவர் இடிகுலத்தோர். என் குலத்தோரோடு சண்டைக்கு போகிறேன் என்று சொன்னதற்கு அர்த்தம் என்ன? என் தாயாது என்று சொன்னதற்கு அர்த்தம் என்ன? இதுக்கு விளக்கம் கேள்றீன்னா மானங்கட்ட தேவையா? மானங்கட்ட போடி.
மகாராஜா மகாராஜா, காதுல கேட்டுக்கிட்டியா?
கேட்டிருக்கின்றேன். நான் ஈகுலத்துவனா?
பசுவின் பால்ல முகம் பார்த்தா தெரியுமா?
தெரியாது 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 தெரியாது.
மோர்ல பார்த்தா தெரியுமா? தயிர்ல பார்த்தா தெரியுமா? வெண்ணெயில பார்த்தா தெரியுமா? அந்த வெண்ணெயை உருக்கி
நன்றாக அனலிட்டு நுறுக்கி
ஒரு பொற்கிணத்தில் வைத்த முகத்தை பார்த்தா பளிச்சுன்னு தெரியுமா?
நன்றாக தெரியும். கண்ணாடியில் பார்ப்பதை போல அல்லவோ தெரியும்?
கண்ணாடியை கழுத்து வச்சு பார்த்தா, கண்ணாடி நிமித்தி பார்த்தா, அதை போல உன் குளம் குலாச்சாரம் பாலை போலவும் மோரை போலவும் தயிர் போலவும் இருக்கா?
தெரியாது. நல்லா தெரியும். ஓஹோ, ஆமா.
ஒரிஜினல் நெய் போல இல்ல.
காட்சி வடி கட்டிய நீயே போல் கிடையாது.
கண்ணாடியை கவுத்து வச்சு பாக்குற மாதிரி இருக்குதான்.
ஓஹோ, இப்ப மஞ்சாத்தி போட்டு காட்டணும்.
அதை நிமித்தி காட்டணுமோ?
சரி, ரைட்.
ஆமா.
17 நாளில் உத்தம், 17 நாளில் உத்தம் அந்த பார்த்திபன் ஜெயிக்க
அந்த பார்த்திபன்
அந்த கதிரவன் உதயா முன்னும், அந்த கதிரவன் உதயா முன்னும் நான் கடுமையாய் போக வேண்டும்.
அந்த கருமையாய் போக
விதி பயன் தன்னை காண, அந்த விதி பயன் தன்னை காணும் தேவனும் அறிய மாட்டார்.
அவர் யாரும் அறிய மாட்டார்.
மதிமுகமுடைய பெண்ணே மகிழ்ச்சி அவிழ்த்தாரா. மேலும் பெண்ணே பொண்ணுயிராயகம் இன்னும் சற்று நேரத்திலே
சொல்ல சொல்றியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அருணன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உதயமாக போகின்றார்.
ஆமாம்.
அதனால் அவனமாகி குறிச்சேத்திரம் நான் செல்ல வேண்டும்.
ஆ
சீக்கிரமாக நான் கொடுத்த விடை தாமலத்தை கொடுத்தார் நான் வெற்றி சூடி மாறுவேன்.
ஏ மானகட்டவள, இவர் இழிகுலத்தோடு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஐயோ ஐயோ.
சந்திரகுலத்தோடு சண்டைக்கு போகிறமே, அது யாரு? உன் குலாச்சாரம் என்ன, அவர் குலாச்சாரம் என்ன, என் குலத்தோடு என்றதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா நீ உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற முகரை கட்டம்.
என்ன குலத்தை நான் சொன்னதில் பிற்பாடு பெண்ணே பொண்ணு கண்ணே அது தாம்பூலம்.